Hi friends, welcome to K R Vlogs. இந்த மினி விலாக் இந்த விலாகில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டு பொங்கல் நாங்கள் எப்படி செலிப்ரேஷன் பண்ணோம், அதுக்கப்புறம் நாங்கள் எந்த கோயிலுக்கெல்லாம் போனோம் அப்படிங்கிறதாங்க உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்களாம் எந்தெந்த கோயிலுக்கு போனீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் ஒரு அஞ்சு மணி இருக்குங்க. எந்திரிச்சு எந்திரிச்சு வெளியில் வந்து பார்த்தா ரொம்ப குளிராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கிரமிச்சிட்டு அதுக்கப்புறம் தாங்க நான் கோலம் போய் போட ஆரம்பித்தேன். இன்றைக்கி என்ன கோலம்னு பார்த்தீங்கன்னா, பொங்கல் பானை வரைஞ்சி ரெண்டு பக்கம் கரும்பு தாங்க போட்டிருந்தேன். இந்த மாதிரி கோலம்லாம் நான் போட்டதே இல்லை, இந்த ஃபஸ்ட் டைம் போட்டிருக்கேன். நீங்களாம் என்ன கோலம் போட்டீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கோலம் தாங்க நான் போட்டிருந்தேன். எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். எனக்கு இந்த கோலம் வந்து நல்லாவே இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் நான் போய் குளிச்சுட்டு வந்துட்டு பொங்கல் ரெடி பொங்கல் வைக்க ரெடி பண்ணிட்டேங்க. நாங்கள் ரெண்டு பேர் இருந்தாலும் குட்டி பாத்திரத்தில் குட்டி சொம்பு, அதாவது வந்து இது வந்து நாங்கள் வாரம் வாரம் வந்து வெள்ளிக்கிழமை குலதெய்வத்துக்காண்டி வைப்போம். அந்த சொம்பில் தாங்க பொங்கல் வைக்கிறோம். பொங்கல் வந்து ரொம்பவே அழகாகவே பொங்கி இருந்துச்சு. எப்படி பொங்கியிருந்துன்னு பார்த்தீங்கன்னா, கிழக்க பார்த்து தாங்க பொங்கி இருந்துச்சு. நான் பாலெல்லாம் ஊற்றியெல்லாம் எப்பயும் பொங்கல் வைக்க மாட்டேங்க. வெறும் அரிசி கழுவுற தண்ணியில் தாங்க பொங்கல் வைப்பேன். பொங்கல்லாம் வச்சு முடிச்சதுக்கப்புறம் நானே அவர் ரெண்டு பேர் சேர்ந்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அது மதியம் நான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்னென்னு பார்த்தீங்கன்னா சக்கரை பொங்கல் தாங்க வச்சுருந்தேன். நீங்களாம் வெண்பொங்கல் வச்சிங்களா சக்கரை பொங்கல் வச்சிங்களான்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நானும் அவருமே சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சிட்டுங்க. காலையில் டிஃபன் என்னென்னு பார்த்தீங்கன்னா வெண்பொங்கல், சாம்பார், சட்னி, வடை, அப்புறம் வந்து சக்கரை பொங்கலுங்க. இது தாங்க செஞ்சுருந்தோம். அதுக்கப்புறம் நாங்கள் குலதெய்வ கோயிலுக்கு வந்து கிளம்பிட்டோங்க. நானும் அவருமே. எங்கள் குலதெய்வ கோயில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பொலியனூரில் தாங்க இருக்குது. நம்ம ஊர்லேருந்து கொஞ்சம் தூரம் தாங்க. நானும் அவர் மட்டும்தான் ரெண்டு பேரும் கிளம்பி போகிறோம். அங்கே வந்து அத்தை மாமா எல்லோரும் வந்துடுவாங்கங்க. இந்த சாமி பார்த்திங்கன்னா மூணு வருஷத்துக்கு ஒருக்கா தாங்க சாமி கும்பிடுவோம். அதாவது வந்து பிறந்த பிள்ளைங்க வந்து எங்கள் கோயிலில் வந்து இப்போ எப்போ குழந்த பிறந்தாலும் வந்து அடுத்து எப்போ இந்த கோயிலில் சாமி கும்பிட்றாங்களோ அப்போ தாங்க இந்த குழந்தைங்களுக்கு மொட்டை அடிப்போம். நாங்கள் அது வரைக்கும் வந்து மொட்டையெல்லாம் அடிக்க மாட்டோம். மூணு வருஷத்துக்கு ஒருக்கா கும்பிடுவோங்க. இது வந்து ஊருக்குள்ளே இருக்குங்க. இங்கேருந்து சாமி வந்து அங்கே போவோங்க.
போடுங்க பொங்க சோறுக்கா கொஞ்சம்.
நீங்கள் இதை அப்படியே வீடியோ எடுங்க.
கிழட்டு பையன் வரமாட்டேங்கிறேன்.
அங்கேருந்து சொந்தக்காரங்களோட எல்லாம் பேசிட்டு அப்படியே நாங்கள் கிளம்பிட்டோங்க. இந்த சாயந்தரம் பார்த்திங்கன்னா எங்கள் தாத்தா பாட்டி அவங்களுக்குலாம் வந்து வீட்டில் சாமி கும்பிடுவோம். அதுக்கு ரெடி பண்ணணுங்க. இன்றைக்கி என்னென்ன சமைச்சிருக்கேன்னு அவங்களுக்கு தாத்தா பாட்டிக்காண்டின்னு பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி குழம்பு, chicken gravy, chicken sixty five, அப்புறம் முட்டை ரசம். அதுக்கப்புறம் மாமா வந்து வரையில் வந்து மட்டன் எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லியிருந்தாங்கங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்ததுக்கப்புறம் மட்டன் எடுத்துகிட்டு வந்து சமைச்சாங்க. அதை வந்து நான் மட்டன் வந்து உங்கள்கிட்ட நான் காமிக்கல, மறந்துட்டேன். ஒயிட் ரைஸ் தாங்க வச்சுருந்தேன். யார் யார் வரோம் அப்படிங்க வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பவித்ரா, சிவராஜ் அண்ணா, எங்கள் கொழுந்தன் வீட்டில் வந்து பாப்பா தம்பி, இன்னைக்கு ஃபஸ்ட் டைம் குட்டி பாப்பா வந்து எங்கள் வீட்டுக்கு வந்திருந்தாங்க. இதான் வந்து இந்த மாதிரி தான் நாங்களாம் வந்து வீட்டில் வந்து சாமி கும்பிடுவோம். நீங்களாம் எப்படி சாமி கும்பிடுவீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த மாதிரி படையலெல்லாம் போட்டு சாமி கும்பிட்டுட்டுங்க. அவங்களுக்காண்டி வந்து கொஞ்சமாக எடுத்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு காலையில் எந்திரிச்சதையும் கை கால் மூஞ்சியெல்லாம் கழுவிட்டு அப்படியே கா கை மேலே ஓட்டு மேலே தூக்கி போடுவாங்க. நாங்கள் வந்து அப்படியே இலையோட வச்சிட்டோங்க. ஏன் மீனாவுக்கு சொல்லலின்னு நினைப்பீங்க. இவங்களுக்கே வந்து சடனாக வந்து தாங்க சொல்லி சொல்லி கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. மீனாவுக்கு வந்து அங்கே வந்து பார்த்திங்கன்னா ராஜாத்தி அக்கா, செல்வி அக்கா அவங்கெல்லாம் வந்திருக்கனால மீனா வந்து கொஞ்சம் பிஸியாக இருப்பான்னு சொல்லிட்டு அவகிட்ட மட்டும் சொல்லலைங்க. இது வரைக்கும் எல்லாருமே சேர்ந்து இருந்தாங்க. ஆனால் மீனா மட்டும் இல்லை, அது மட்டும் கொஞ்சம் வருத்தமாக இருந்துச்சுங்க. எப்பயுமே வந்து மீனா வந்து நான் முதல்ல பண்ணப்பட்டியில் தாங்க சாமி கும்பிட்டுட்டு இருந்தோம். இப்போ கொஞ்ச நாளாக வந்து வீட்டில் கும்பிட்றனால வந்து மீனானால் வர முடியலை. எல்லாருக்கும் தை திருநாள் நல்வாழ்த்துக்களுங்க. இதே மாதிரி நீங்களும் எப்பயா ஹாப்பியாக ஜாலியாக இருக்கணும்னு சொல்லி கடவுள்கிட்ட நான் வேண்டிக்கிறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தாங்க நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.